மனிதனாக பிறந்த நம் ஒவ்வொருவர் மீதும் சமூக கடமை, சமூக பொறுப்பு என்கின்ற ஒரு விடயம் இருக்கிறது. குறிப்பாக நமது சூழலிலே நம்மளோடு வாழ்கின்ற மக்கள் பாவச் செயல்களில் ஈடுபடாமல், தவறுகளின் பக்கம் சென்று விடாமல், எங்களால் முடிந்த எங்களுடைய ஆளுமையாக இருக்கலாம், அல்லது எங்களுடைய பொருளாதாரமாக இருக்கலாம், அல்லது எங்களுடைய செல்வமாக இருக்கலாம், அனைத்தையும் செலவழித்து எங்களுடைய மக்களை பாதுகாக்க வேண்டிய மிக பெரும் பொறுப்பு நம் அனைவருக்கும் இருக்கிறது. இது போன்ற ஒரு விடயத்தை தான் இன்று என்னால் அவதானிக்கக்கூடியதாக இருந்தது. மட்டக்களப்பு நகரத்தின் மத்தியிலே ஒரு சகோதரர் ஒரு பதாதையை கையில் ஏந்தியவாறு தினமும் அந்த இடத்திலே நின்று கொண்டிருக்கிறார். அந்த வீதியால் போய் வருகின்ற ஒவ்வொருவருக்கும் ஒரு தகவலை சொல்லிக் கொண்டிருக்கிறார். அந்த சகோதரரோடு நான் இன்று பேச கிடைத்தது. அவர் என்ன சொல்கிறார் அப்படி என்பதை இந்த காணொளியினூடாக நீங்கள் கேட்கலாம், பார்க்கலாம்.
இது வந்து ஒரு விழிப்புணர்வு. அதாவது இந்த மக்கள் இப்போ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 200 பெண்கள் லோனால தற்கொலையாக இருக்காங்க. ஒரு உயிர் போகுதுன்ற போல அந்த உயிருக்கு ஒரு உயிர்ன்றது சும்மா விஷயம் இல்லை. அது அந்த உயிர் போகாமல் இருக்கிற அந்த தாகம் எப்படின்றதை நான் அதை அறிஞ்சிருக்கிறேன். அதாவது நான் இப்போ இதுக்கு ஒரு அமைப்பும் இல்லை, யாரும் இதுக்கு முன்னும் இல்லை. நான் காலையில் வேலைக்கு போகிறேன், மீன் வியாபாரம் பண்ணுறேன், மீனை கொடுக்குறேன். அந்த காசை எடுத்து இப்படியான விஷயங்களை நான் செய்து கொண்டிருக்கிறேன். இது என்ன காரணத்தால் நான் செய்கிறேன்னு சொன்னால், நான் சிறைச்சாலையில் கொஞ்ச நாள் இருந்தது போல் இருந்த நான் அந்த டைமில் நான் ஒரு பைபிள் ஒன்று படித்தேன். எனக்கு மதம் மார்க்கம் ஒன்றும் இல்லை. இயேசு என்ற அந்த அவர் ஒரு வரலாறை படித்தேன். அவர் யாருக்காக வேண்டி இந்த உலகத்துக்கு வந்து மக்களுக்காக வேண்டியே செத்தார், சிலுவையில் அடிக்கப்பட்டார்னு சொல்கிறாங்க. அப்போ அவர் அந்த அன்பை நான் புரிஞ்சேன். அவர் அது ஜாதி மத வேறுபாடு இல்லாமல் அவர் என்ன செய்கிறாருன்னா ஒரு அந்த ஏழைகளையும் பாவிகளையும் விபச்சாரிகளையும் தேடிதானே வந்தார் என்று அந்த வசனம் சொல்லுது. அப்போ அப்படி அவர் அந்த டயலாக் எனக்கு பிடிச்சிருந்தது. அப்போ ஒருவருக்காக வேண்டி ஒரு உயிரை கொடுக்குறேன்டா அது எப்படிப்பட்ட ஒரு பாரம். அப்போ அந்த பாரத்தை நான் ஏற்றுக்கொண்டேன். அப்போ நம்மளும் இந்த உலகத்துக்கு வந்துட்டோமே, பாவியா குடிக்கிறேன், விபச்சாரம் செஞ்சேன். அப்போ அவர் அந்த இதில் வழியிலே நடக்கணும் என்று சொல்லி அவரை போலவே நடக்கணும் என்றதான் அந்த பைபிளும் சொல்லுது. அப்போ இந்த அழிஞ்சு போகிற ஆத்துமாக்களை தேடி கண்டுபிடிக்கணும் என்றா எப்படி தான் நான் பார்த்து இந்த லோனால ஒரு ஆய்வு சொல்லுது, 200 பெண்கள் லோனால வட்டிக்கு வாங்குறதால விபச்சாரம் பண்ற அப்படியான சில சப்ஜெக்டுகளை நான் இதில் போட்டு வாரேன். அப்போ இந்த மக்களுக்காக வேண்டியே என்னையும், அதாவது இந்த மட்டக்களப்பு மாவட்டத்துக்காக வேண்டியே என்னை ஒப்பு கொடுத்து நான் இந்த காரியத்தை செய்கிறேன். இதால் யாருக்கும் எனக்கு யாரும் உதவி செய்கிறதும் இல்லை, யாரும் என்னைய இதால் வரப்போகிற விளைவு என்னன்னு சொன்னால், இப்போ நான் லோனை பற்றி கதைச்சா லோன்காரன் கோவப்படுவான். இதால் பின்னுக்கு எனக்கு என்ன நடக்குமென்ட்டு எனக்கு தெரியும். இயேசுக்கு என்ன நடந்ததோ அதே போல தான் எனக்கு நடக்கும். ஆனால் இந்த உயிரையும் தாண்டி இந்த காரியத்தை இந்த மக்களை காப்பாற்றணும். ஏன்டா அழிஞ்சு போய் கொண்டிருக்கிறாங்க. இது சும்மா ஒரு காரணத்துக்கு 200 பெண்கள் தற்கொலை இன்றைக்கு விபச்சாரத்துக்கு போனவங்க, வெளிநாட்டுக்கு போனவங்க, இதால இவங்களோட பிள்ளைகள், கணவன்மார்கள், தாய்மார்கள் இவ்வளவு கஷ்டம் வந்துருக்கு. இது ஒரு இந்த லோன்ன்றது வந்து நம்மளுக்கு சும்மா ஒரு இங்கிலீஷ் வார்த்தையா இருக்கு. ஆனா இதால வார ஃபீட்பேக் ஒருத்தருக்கும் தெரியும். இப்பயே இந்த காலத்துல எப்படின்னு சொன்னா நான் பாக்குறது வரப்போற சந்ததியை. இப்ப இந்த காலத்துல எப்படின்னா வரப்போற சந்ததிக்கு எங்க எல்லாம் எப்படி எல்லாம் லோன் கொடுப்பாங்க. ஆனா அந்த இதுல இருந்து இந்த அழிவுல இருந்து மீட்டு கொள்ளணும் என்றுதான் இந்த மக்களுக்காக வேண்டி என்னையே அர்ப்பணித்து இந்த காரியத்தை செய்யறேன். இதால் எனக்கு சில பேர் சொன்னாங்க வெளிநாட்டுல இருந்து பணம் வருதுன்னு சொன்னாங்க, சில பேர் சொன்னாங்க இவன் மதம் மாத்துறான்னு சொன்னாங்க. அப்படி ஒன்றுமே இல்லை. இது மனுஷர்களுக்காக வேண்டி என்னையே நான் அர்ப்பணித்து வந்திருக்கிறேன். ஜாதி மதம் வேறுபாடு ஒன்றும் இல்லை. நான் ஒரு மனுஷன், உங்களுக்கு அவன் உங்கள் நண்பன்.
ஸோ உங்களோட பேர், உங்களோட இடம், அதை பற்றி சொல்லுங்கள். உங்களை பற்றி சொல்லுங்களேன்.
என் பேர் வந்து தனுராஜ். நான் வந்து ஊரணிய வசிப்பிடமாக வச்சிருக்கிறேன். எனக்கு என் குடும்பங்களோட இப்போ இருக்கிறேன். நான் அதை விட்டு கொஞ்சம் தனிமையில் இருந்து இந்த ஊழியங்களை செய்கிறேன்.
இப்போ நீங்கள் இந்த லோன் சம்மந்தமாக மட்டும்தான் இப்படி ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துகிறீங்களா, இல்லை வேறு வேறு விஷயங்கள் சம்மந்தமாகவும் சொல்கிறீங்களா?
நான் வேற வேற விஷயங்களை சொல்கிறேன். அதாவது இப்போ இந்த உலகத்தை நீங்கள் நினைச்சீங்கன்னு சொன்னால், நான் ஏற்கனவே ஒரு சப்ஜெக்ட் போட்டிருந்தேன், பாவத்தின் சம்பளம் மரணம், பாவத்தின் சம்பளம் மரணம் என்ற ஒரு சப்ஜெக்ட் போட்டிருந்தேன். இப்போ அந்த பாவத்தின் சம்பளம் மரணம் ஏன் சொல்கிறாங்கன்னு சொன்னால், உண்மையிலேயே இந்த உலகத்துல பாவம் செய்கிறவன் பாவம் செய்கிற ஆத்மா மரணிக்கும் என்று சொல்லிதான் எல்லா பைபிளா இருந்தாலும் சரி, குரானா இருந்தாலும் சரி, கீதாச்சாரமா இருந்தாலும் அப்படி போட்டிருக்கு. ஆனா உண்மையிலேயே பாவம் செய்யற மனுஷர்களுக்கு ஒரு விழிப்புணர்வை கொடுக்குறேன். அதான் பாவம் சில பேருக்கு என்ன பாவம் செய்யறேன், நாங்க என்ன இந்த உலகத்துல தெரியாத மாதிரி பாவம் செஞ்சிட்டோமான்னு கேட்குறாங்க. இல்லை, விபச்சார பாவம், கற்பம் கலைக்கிறது பாவம், ஒருவன்ட மனுஷியோட இருக்கிறது ஒரு துரோகமான பெரிய பாவம். அப்படியான பாவங்களை நான் குட்டுக்காது. ஏன்னா அந்த பாவங்களை நான் செஞ்சு மனம் திரும்பி வாழ்றதால, நான் அந்த அதிலிருந்து ஒரு விடுதலை பெற்றதால நான் இந்த பாவங்களை மற்றவர்களுக்கு நான் சொல்றேன். இந்த பாவத்தை குறிச்சி அவங்களுக்கு சொல்லி கொண்டிருக்கிறேன். இப்ப இதுவும் ஒரு அதுக்குள்ள ஒரு வரும். இந்த இதால சில பேர் பாவத்துக்குள்ளேயே அடிமையாகிறாங்க, விபச்சாரத்துக்குள்ள அடிமையாகிறாங்க. அதால இவ்வளவு குடும்பத்துல இவ்வளவு பிரச்சனைகள், இவ்வளவு கஷ்டங்கள். இதாலதான் இந்த அத்திவாரமே இந்த பாவத்துக்குள்ளதான் இருக்கு. இந்த உலகமே பாவத்துக்குள்ள இருக்கு. ஆனாலும் மனம் மாறலாம். இப்ப நான் மாறி இப்படி ஒரு விஷயத்தை செய்யறது போல மனம் மாறுறவனுக்கு மன்னிப்பிருக்கென்று இறைவனே சொல்றான். அதை போல இன்னொருத்தர் என்னைய பார்த்தாவது மனம் மாறணும் என்றதான் என்ற ஒரு ஆசை. ஏன்னா நான் விட்டு விலகுற இதெல்லாம் விட்டு விலகுனது உண்டுன்னு சொன்னா இன்னொருத்தன் விலக எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு, விலகுவான் என்ற. ஏன்னா சில பேர் நாளைக்கு தூக்கு போடுறதுக்கு கூடி இருக்காங்க, இதை பார்த்து அவன் மனம் திரும்பலாம். நாளைக்கு ஒரு பிரச்சனை, இப்ப கற்பம் கலைக்க போறாங்கன்னு சொன்னா இன்றைக்கு இதால போறவன் நான் அந்த கற்பம் கலைக்காதன்னு போட்டிருக்க, கற்பம் கலைக்க போனவன் அதை பார்த்து தடை பண்ணலாம். அப்படியான சில விஷயங்களை நான் வைத்திருக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமா மக்களுக்கு அதை வெளிப்படுத்தும்.
இது இப்போ எவ்வளோ காலமாக நீங்கள் இந்த பணியில் இருக்கிறீங்க?
நான் இப்ப ஜெயிலிருந்து வந்து ஒரு 4 வருஷம், இந்த 4 வருஷமாக முதல்ல நான் துண்டு பிரசங்கள் கொடுத்தேன். அது எனக்கு இறைவன் எனக்கு உணர்த்துறபடி புறவு பார்த்தேன். இந்த விஷயங்களை சில பேர் சொல்கிறாங்க. இப்போ எங்கட சபையை நீங்கள் நினைச்சீங்கன்னா நாங்கள் ஒரு கிறிஸ்தவனாக இருக்கலாம். போதவர்மார் வந்து காசிக்கா வண்டியோ இல்லை இப்போ எல்லா சபையும் தான், இப்போ பள்ளிவாசலாக இருக்கலாம், அடுத்தது வந்து கிறிஸ்தவமாக இருக்கலாம், இல்லை சைவ உண்டியல் எங்கே இருக்கோ அந்த உண்டியல் எடுத்து பாருங்க, சபையில் மூடப்பட்டுரும். இப்போ எல்லாரும் காசிக்கும் அதுக்கும் அதான் ஊழியம் செய்கிற மாதிரி போயிட்டு. ஆனால் இப்படியான ஊழியங்கள் இப்போ இல்லை. இது இப்படியான ஊழியங்கள் செய்யக்குள்ள நம்மளோட நாட்டை நம்ம காப்பாற்றலாம். இப்போ நம்மளோட நாடு எல்லாருக்கும் ஒரு ஒரு சப்ஜெக்ட் இருக்கு, நம்மளோட கிராமத்தை காப்பாற்றலாம். இப்போ நான் இந்த மட்டக்களப்பில் பிறந்தபடியே இந்த மக்கள் அழிஞ்சு போகக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அதே போல் இந்த இடத்துல இருக்கிற ஒவ்வொரு கிராமங்களில் இருக்கிற ஒவ்வொரு வாலிபனும் இப்படியான இதெல்லாம் அந்த கிராமத்தில் சொல்லணும். இதெல்லாம் சும்மா விஷயம் இல்லை, இதால் வரப்போகிற ஃபீட்பேக்குகளை சொல்லணும். சொல்லக்குள்ள அது சில பேர் அது அதிலிருந்து காப்பாற்று, அதை ஒரு விடுதலையை கொடுக்கலாம். இந்த மக்கள் இப்படியான காரியங்களிலிருந்து நம்ம தடுத்து நிறுத்தலாம் என்ற இந்த ஒரு இது.
இப்போ இதன் மூலமாக இதுவரையில் உங்களுக்கு ஏதாவது ஒரு எதிர்ப்புகளோ அல்லது ஏதாவது ஒரு யாராவது உங்களை அச்சுறுத்தியோ அப்படி ஏதாவது நடந்திருக்காது வரையில்?
இப்போ எல்லாரும் வந்து சில பேர் வந்து எனக்கு காரபி துப்புனாங்க, பைத்தியம் என்று சொல்கிறாங்க, அடிக்கையும் வந்திருக்கிறாங்க, நிற்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. நான் அதை பற்றியெல்லாம் நான் கவலைப்படையலை. ஏன்னா நான் வந்த நோக்கமே இது எனக்கு என்ன நடக்கும்னு எனக்கு தெரியும். மரணம் தான் எனக்கு நடக்கும்னு தெரியும். நான் மரணித்தாலும் அந்த மக்களை நான் காப்பாற்றுவேன். அதாவது இயேசுநாதரும் அந்த சப்ஜெக்ட் தான். அவர் மறிச்சு மற்றவனை காப்பாற்றணும்னு தான் இந்த உலகத்துக்கு வந்தார். அதே போல நானும் மறிச்சாலும் இந்த மக்களுக்காக வேண்டி என்ற உயிரை என் கொடுப்பேன்றதான் என்ற ஒரு இது.
சரி, உங்களோட எண்ணங்களுக்கான கூலி இறைவன் நிச்சயமாக தருவான். வாழ்த்துக்கள் சகோ, தொடர்ந்தும் உங்களோட பணியை நீடிக்கட்டும்.
நன்றி. நன்றி.